நான் உங்கள் ADVOCATE sundar. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராஜஸ்தான் முழுசா, ராஜஸ்தான் ஃபுல்லாகவே ஓம்னி பஸ்ஸை வெரிஃபை செக் பண்ணியிருக்காங்க, எந்தெந்த பஸ்ஸு ஓடுறதுக்கு தகுதி இருக்குன்னு சொல்லிட்டு. 8000 ஸ்லீப்பர் பஸ்ஸுக்கு தடை. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ராஜஸ்தான் முழுவதும் சாலையில் ஓடுவதற்கு தகுதி இல்லாத படுக்கை வசதி கொண்ட 8000 ஸ்லீப்பர் பேருந்துகளுக்கு தடை. எதுக்குன்னா, ஜெய்சல்மார் பகுதியில் கடந்த 15ஆம் தேதி ஸ்லீப்பர் பஸ் எரிஞ்சிருச்சு, சரிங்களா? அதனால இப்ப 8000 ஸ்லீப்பர் பஸ்ஸை தடை செஞ்சிருக்காங்க, தகுதி இல்லைன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அந்த எரிஞ்ச பஸ்ல 20 பேர் உயிரிழந்திருக்காங்க. இறந்ததுக்கு அப்புறம் தான் ஆக்ஷன் எடுப்பாங்க. அதனால இப்ப எக்கச்சக்கமான பஸ்ஸு தடை செஞ்சிருக்காங்க, பர்மிட்டை கேன்சல் பண்ணியிருக்காங்க. இதனால பல ஊருக்கு விற்பாங்க இந்த பஸ்ஸுங்களை. அதனால தயவு செஞ்சு சொல்றேன், பஸ்ஸுங்களை பார்த்து ஏறுங்க. தகுதி இல்லைன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், ஏறாதீங்க, சரிங்களா? நீங்கள் ஏறீங்கன்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணுவாங்க. தகரடாப்பாவோட மோசமாக இருந்தாலும் யூஸ் பண்ணுவாங்க, சரிங்களா? யூஸ் பண்ணுறவங்க கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணுங்க. நம்ம என்னதான் டீலக்ஸ் பஸ்ஸில் போனாலும் நம்ம தலையெழுத்து கரெக்டாக இருந்துச்சுன்னா தவிச்சிரும். நம்ம நல்ல புது புது பஸ்ஸில் போனாலும், ஒரு இப்போதான் மத்திய பிரதேசில் புது ஓல்டு பஸ்ஸு, சரிங்களா? பக்கா ரெஜிஸ்ட்ரேஷன் ஆயிருக்கு. நம்பர் வந்து ஃபர்ஸ்ட் நாள் அங்கேருந்து பக்கத்து ஸ்டேட்டுக்கு கார்னரில் வந்திருக்கு பஸ்ஸு, சரிங்களா? பார்டரில் அந்த பஸ்ஸு டிரைவர் தண்ணி அடிச்சுட்டு ஓட்டுனதுனால வண்டியை கவுத்துட்டான், சரிங்களா? டிவைடர் ஏற்றி வேற வண்டியில் இடிக்கல. அதில் கிட்டத்தட்ட 6 பேர் இறந்துட்டாங்க. அதே மாதிரி வண்டி என்னதான் கண்டிஷனாக இருந்தாலும் நம்ம தலையெழுத்து எப்படி இருக்கோ அப்படிதான் நடக்கும், சரிங்களா? அதனால அது எவ்வளோ தூரம் நம்ம எச்சரிக்கையாக இருப்போம். என்னதான் டீலக்ஸ் பஸ்ஸில் போனாலும் தகுதி இல்லாத பஸ் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு ஏறாதீங்க. டிக்கெட் காசு இருந்துச்சுன்னா கேன்சல் பண்ணி வாங்கிக்கோங்க, பரவாயில்ல. காசே வரனாலும் காசுக்கான உயிர் உங்களுது இல்லை. அந்த டிக்கெட்டோட காசு ரொம்ப கம்மி. உங்கள் உயிர் விலைக்காம, உங்கள் விலை மதிக்க முடியாதுதான் உங்கள் உயிர், சரிங்களா? டிக்கெட்டு போச்சேன்னு சொல்லிட்டு ஆத்திரப்பட்டு அந்த ட்ரிப்பை எடுத்தீங்கன்னா, தலையெழுத்து ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா பொழைச்சிக்கிங்க. புது பஸ்ஸாக இருந்தாலுமே சாவு நிச்சயம், சரிங்களா? நம்ம எச்சரிக்கையாக இருக்கிறது பரவாயில்ல. அதனால எக்காரணத்தை கொண்டு இந்த மாதிரி பஸ்ஸுங்களை ஏறாதீங்க, சரிங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. Thank you.